வணக்கம் மக்களே, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று வெள்ளிக்கிழமை. நேற்று இரவு 13ஆம் தேதி இரவுலேருந்து இன்று 14ஆம் தேதி இந்த வீடியோ எடுக்கப்பட்ட நேரம்னு பார்த்தீங்கன்னா அதிகாலை 4:15. இப்போ வரைக்கும் நம்ம ஊரில் மழை சும்மா கனமழை வெளுத்து வாங்கிக்கிட்டு இருக்கு. விடிய விடிய கொட்டி தீர்க்கும் கனமழைன்னு நியூஸில் போடுவாங்கல்ல, அதுதான் நம்ம ஊரில் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் நீங்கள் எங்கே ப்ரோ சுற்றிட்டு இருக்கீங்கன்னு நிறைய பேர் கேட்கலாம். நம்ம ஹோம் ஸ்டேக்கு இன்னைக்கு காலையில் 6 மணிக்கு கெஸ்ட்டு செக்இன் பண்ணுறதா இருக்காங்க. நேற்று நம்ம கோயிலுக்கு போனது எல்லாருக்குமே தெரியும். கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு லேட் ஆகிட்டு நம்ம நேற்று கெஸ்ட்டு செக் அவுட் பண்ணதை நம்ம க்ளீன் பண்ணவும் முடியல. சரி ஓகே, காலையில் 6 மணிக்கு தானே கெஸ்ட் வராங்க, நம்ம ஒரு 3 மணிக்கு காலையில் எந்திரிச்சு போய் ரூமை ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு இருந்தேன். காலையில் எந்திரிச்சு பார்த்தா மழை சும்மா வெளுத்து வாங்கிட்டு இருக்காப்ல. ரூமை ரெடி பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் சடனாக தோணுச்சு, இந்த மழையில் நடந்து போய் ஒரு டீயை போட்டு வந்தால் அருமையாக இருக்குமே அப்படின்ட்டு தான் ஒரு டீயை போட்டு வர்ற வேலை இந்த வீடியோ எடுத்து உங்களுக்கு ஒரு நியூஸ் அப்டேட்டாக கொடுத்துருவோம். இன்னைக்கு காலையில் நம்ம திருச்செந்தூர் வர்றவங்களுக்கு கொஞ்சம் இந்த மழை விடுறதுனால அதுக்கேற்ற மாதிரி முன்னேற்பாடுகளோட வருவாங்க. மேக்சிமம் இந்த மழை காலங்களில் எப்போவுமே கையில் கூட வச்சுக்கோங்க. ஏன்னா மழை வந்து எப்போ விழும் விழாதுன்னு சொல்ல முடியாது. அதனால் வெளியே குழந்தைகளை கூட்டிகிட்டு போகிறவங்களா இருக்கட்டும், இல்லை பெரியவங்க யாருனாலுமே சரி, முடிஞ்ச அளவுக்கு வெளியே போகும்போது கையில் கூட வச்சுக்கோங்க. இதுதான் நம்ம திருச்செந்தூரினுடைய ரயில்வே நுழைவாயில். திருச்செந்தூரை பொறுத்த வரைக்கும் 2 ரயில்வே நுழைவாயில் இருக்கும். ஒன்று வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கும், இன்னொன்று திருச்செந்தூர் டு திருநெல்வேலி செல்லக்கூடிய சாலையின் ஆரம்பத்தில் இருக்கும். தொடர்ந்து திருச்செந்தூர் மற்றும் திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றிய தகவல்களுக்கு நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க. தினமும் தகவலுடன் என்றும் அன்புடன் நம்ம திருச்செந்தூரிலிருந்து நான் உங்கள் அகிலன்.